வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் முப்பதாயிரம் சரிஞ்சது மட்டும் இல்லாமல் கடந்த இரண்டு நாட்களில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஓராயிரத்துக்கு மேலேயே சரிஞ்சு காணப்படுது. இந்த வரலாறு காணாத அளவு சரிவுக்கான காரணம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து உலக சந்தையில் தங்கத்தோட விலை தாறுமாறாக சரிஞ்சிட்டு இருக்க வேலையில் இது வந்து பார்த்தீங்கன்னா நாளையும் சரிவதற்கான வாய்ப்புகள் வந்து சிறப்பாக உருவாயிருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை இதுவரை நம்மளுக்கு வந்து முப்பத்தைந்து டாலருக்கு மேலே சரிஞ்சு காணப்படுது. இது மேற்கொண்டு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது டாலர்லேருந்து அறுபது எழுபது டாலர் வரை வந்து சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து இந்த வாரத்தில் வரலாறு காணாத அளவுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாய்ப்புகளை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூறுரூபா தொண்ணூ நூற்றி பத்து ரூபா தொண்ணூறு பைசாவாக காணப்படுற விலை. ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை ஒரு லட்சத்து பத்தாயிரத்தி தொள்ளாயிரமாக காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் மேற்கொண்டு நம்மளுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்துலேருந்து அதிகபட்சமாக நான்காயிரம் வரைக்கும் நம்மளுக்கு ஒரு கிலோவுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்க வேலையில். அடுத்து நம்ம இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலை எந்த அளவுக்கு சரிஞ்சிருக்கு, இப்போ எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நான்கு அப்படிங்கிற தொடர் கடும் சரிவில் இருக்க வேலையில் இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலையில் மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி எட்டாயிரத்து ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாவாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் மீதமுள்ள நாட்களில் குறைந்த குறைந்தபட்சம் ஒரு ஆயிரம் ரூபாயிலிருந்து அதிகபட்சம் நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இரநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்க வேலை. இது வந்து பார்த்தீங்கன்னா நூறு கிராமுக்கு ஒரே நாளில் முப்பதாயிரமும் கடந்த இரண்டு நாட்களில் முப்பத்தி ஓராயிரத்துக்கு மேலே சரிஞ்சு காணப்படவில்லை. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து ஐந்து அப்படிங்கிற வரலாறு காணாத கடும் சரிவில் காணப்படுது. இருந்தாலும் இது ஒன்பதாயிரத்துக்கு மேலே தான் இது வரைக்குமே நீடிக்குது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. எட்டு கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி ரெண்டாயிரத்து நாற்பது ரூபாய் அப்படிங்கிற தொடர் கடும் சரிவில் காணப்பட்டாலும் இன்னுமே எழுபத்தி ரெண்டாயிரத்துல இருக்கிறதுனால இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ குறைந்தபட்சம் தொள்ளாயிரம் ரூபாயிலிருந்து அதிகபட்சம் நம்மளுக்கு ஆயிரத்தி அறநூறுலேருந்து ரெண்டாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் அதிகபட்சமாக சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இப்போது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இந்த அதிரடியான சரிவுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றி ஒரு டீட்டெயில்டு அனாலிசிஸ் பார்க்கலாம். தங்கத்தோட விலை எப்பவுமே எங்கே நிர்ணயிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தில் உள்ள உலக சந்தையில் தான் நிர்ணயிக்கிறாங்க. என்னதான் இங்கிலாந்தில் நிர்ணயிச்சாலும் அமெரிக்கா டாலரில் தான் நிர்ணயிக்கப்படுறாங்க. மீண்டும் உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது முப்பத்தி ஐந்து டாலர் சரிந்து காணப்படுகிறது. இந்த சரிவானது நாளை தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளை இது சிறப்பாக உருவாக்கியுள்ளது. அதே போல் தங்கத்தின் விலையானது இதுவரை தொடர்ச்சியான சரிவிலையே காணப்படுகிறது. இந்த தொடர்ச்சியான சரிவுக்கும் இந்த உலக சந்தையில் தங்கத்தின் விலை சரிவே முக்கியமான காரணமாகவும் முதல் காரணமாகவும் பார்க்கப்படுகிறது.